யாழ் பல்கலைக்கழக மாணவன் தாக்கப்பட்ட சம்பவம், நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. முற்றத்தில் விளையாடிய ஐந்து வயது சிறுமிக்கு நேர்ந்த கதி. கனடாவில் சாக்லேட் வாங்குபவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. டிஜிட்டல் மயமாக உள்ள பொது வைத்தியசாலை அமைப்பு, அமைச்சர் அறிவிப்பு. சிறைச்சாலை கைதி படுகொலை தொடர்பில் விரிவான விசாரணை. மதுவரி வருமானம் அதிகரிப்பு, வெளியான தகவல். இன்று கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. தம்பலகாமம் ஈச்சநகர் காட்டுப்பகுதியில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மீட்பு. பாரிய நெருக்கடியில் இலங்கை ஆடைத்துறை, அமைச்சர் வெளியிட்ட தகவல். உலகின் மிக சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு தரவரிசையில் இலங்கைக்கு கிடைத்த இடம். கனடாவில் இருநூற்றி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் வாகனம் செலுத்திய இளைஞர் கைது. காசாவில் குழந்தைகள் பெண்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல். இன்று முதல் ஒரு தரப்பு அரசு ஊழியர்களின் விடுமுறை ரத்து. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் மீது தாக்குதல் மேற்கொண்டு சித்திரவதை புரிந்த குற்றச்சாட்டில் கைதான சிரேஷ்ட மாணவர்கள் இருவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பல்கலைக்கழக விடுதியிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்ல விடாமல் தடுத்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதி ஒன்றுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு வைத்து அந்த மாணவனையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கியுள்ள சிரேஷ்ட மாணவர்கள் தலைக்கவசத்தாலும் தாக்கியுள்ளனர். தாக்குதல் மற்றும் சித்திரவதைக்கு உள்ளான நாத்தாண்டிய பகுதியைச் சேர்ந்த மாணவன் காது கேட்கும் திறனை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவனால் கோப்பாய் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் இரண்டு சிரேஷ்ட மாணவர்களையும் கைது செய்து விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தியதை அடுத்து மேற்படி இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய மாணவர்கள் தொடர்பிலும் தாம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தலைமறைவாக உள்ள அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஹம்பகாவில் வீட்டு முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த மூன்று சிறுவர்கள் மீது கார் மோதியதில் ஐந்து வயது சிறுமி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் மஹ்வாகே பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கம்பகா மாபாகே காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட வெலிசரை ஜேக்கப் மாவட்ட பகுதியில் நேற்றைய தினம் வேறு வீதியினூடாக வந்த கார் ஒன்று வீட்டு முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த மூன்று சிறுவர்கள் மீது மோதியுள்ளது. சம்பவத்தில் மூன்று சிறுவர்களும் படுகாயமடைந்து ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் படுகாயமடைந்த சிறுமி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். வெலிசரை ராகமை பகுதியைச் சேர்ந்த ஐந்து வயதுடைய சிறுமி ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அத்துடன் காயமடைந்த ஏனைய சிறுவர்கள் தொடர்ந்தும் ராகம வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த விபத்தினை ஏற்படுத்திய கார் சாரதி காரை சம்பவ இடத்திலேயே கைவிட்டு தப்பி சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கனடாவில் சாக்லேட் உட்கொள்வோருக்கு அவசர எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி டோனி பண்டக்குறியை கொண்ட சோகலோனினி சாக்லேட்டுகளில் சிறு கற்கள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கனேடிய உணவு பரிசோதனை முகவம் வெளியிட்ட தேசிய மீளப்பெறல் அறிவிப்பில் இருவகை சாக்லேட் பொருட்களை பயன்படுத்த, விற்க மற்றும் பகிர வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நூற்றி எண்பது கிராம் எடையுடைய டோனி சொக்லேனி டார்க் சாக்லேட் ஆல்மண்ட் sea salt பார்கள், அத்துடன் நூற்றி எண்பது கிராம் எடையுடைய டோனி சொக்லோனி எவ்ரிதிங் பார்கள் என்பனவே இவ்வாறு சந்தையிலிருந்து மீள பெற்றுக் கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்க உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து முகவர் நிறுவனமும் இதே சாக்லேட் வகைகளுக்கு மீளப்பெற அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நாட்டின் பொது வைத்தியசாலை அமைப்பு நவீனமயமாக்கப்பட்டு டிஜிட்டல் மயமாக்கப்பட உள்ளதாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வலியுறுத்தினார். கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் உரையாற்றுகையில், தற்போதைய அரசாங்கத்தின் குறிக்கோள் முழு அரச சேவையையும் டிஜிட்டல் மயமாக்கி பொதுமக்களுக்கு மிகவும் வசதியான மற்றும் வினைத்திறனான சேவையை மாற்றுவதாகும். ஒன்றரை மில்லியன் சுகாதார பணியாளர்கள் தகவல்கள் உட்பட மனித வளங்களை நிர்வகிக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் முழு கவனம் செலுத்துவதன் மூலம் அதை டிஜிட்டல் மயமாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். நோய்வாய்ப்படும் குடிமக்களுக்கு மிக உயர்ந்த அளவிலான பராமரிப்பு சேவையை வழங்குவது சுகாதார நிபுணர்களின் பொறுப்பு. இதற்காக சுகாதார அமைச்சு அதன் கீழ் பணிபுரியும் அனைவருக்கும் தேவையான தொழில் சார்ந்த திறனை வழங்குவதுடன் நோயாளிக்கு மிக உயர்ந்த அளவிலான பராமரிப்பை வழங்கும் சூழலை உருவாக்கும். நாட்டின் சிறந்த பொறியியல் மற்றும் கட்டிடக்கலை திறன்களை பயன்படுத்தி நாட்டின் அரசு வைத்தியசாலைகளை ஆக்கப்பூர்வமாக மற்றும் கவர்ச்சிகரமான இடங்களாக மாற்றுவதில் தற்போதைய அரசாங்கம் முழு கவனம் செலுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். புல்ஸ் சிறைச்சாலையில் கைதி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்சன நாணயக்காரவின் அறிவுறுத்தலின் பேரில் விரிவான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் கடந்த நான்காம் திகதி கத்திக்குத்து காயங்களுடன் இறந்தது தொடர்பான காவல்துறை விசாரணைகள் மற்றும் உள்ளக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இனிவரும் காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க தேவையான ஏற்பாடுகளை தயாரிப்பதற்காக நீதி அமைச்சர் மற்றும் சிறைச்சாலைகள் துறையின் மூத்த அதிகாரிகளை கொண்ட ஒரு குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்சன நாணயக்காரா ஏற்கனவே அனைத்து விசாரணைகளையும் விரிவாக முடித்து சம்பந்தப்பட்ட குழுவிடம் அறிக்கை அளிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மதுவரி வருமானம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த ஆண்டில் கடந்த மார்ச் முப்பத்தோராம் தேதி வரையான காலப்பகுதியில் அறுபத்தொன்று தசம் மூன்று பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் நூற்று பதினேழு வீத வளர்ச்சியாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் நாற்பத்தி எட்டு பில்லியன் ரூபாய் வருமானம் எதிர்பார்க்கப்பட்டதாகவும் மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் கரையோர பிரதேசங்களில் இன்று காலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவிலான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. சூரியனின் தொடர்பான வடதிசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இந்த வருடம் ஏப்ரல் மாதம் ஐந்தாம் திகதியிலிருந்து பதினான்காம் திகதி வரை இலங்கையின் அலகாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. அதற்கிணங்க இன்று நண்பகல் பனிரெண்டு பனிரெண்டு அளவில் கொழும்பு, அவிசாவளை, தலவாக்கலை, திம்புள்ள, கலக்கும்புரம் மற்றும் தம்பகல் ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளது. தம்பலகாமம் முள்ளிப்பத்தானை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஈச்சநகர் காட்டுப்பகுதியில் டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக தம்பலகாமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கை நேற்றிரவு கந்தலாய் சூரியபுர விசேட போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த பகுதியில் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த துப்பாக்கி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த துப்பாக்கி எவ்வாறு இப்பகுதியில் வந்தது, யார் வைத்திருந்தனர் என்பது தொடர்பில் தம்பலகாமம் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டின் பெரும்பாலான ஏற்றுமதிகள் ஆடைத்துறையில் தங்கியிருப்பதால் அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கையால் நாட்டின் ஆடைத்தொழில் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகும் என தொழிலமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கை இலங்கையை எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்து பொதுமக்களுக்கு அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் தொடர்புடைய இறக்குமதி வரி கொள்கை பொருந்தும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கை மற்றும் அதன் விளைவாக நாட்டை பாதித்த பிரச்சினைகள் குறித்து இலங்கைக்கு வருகை தந்திருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் அரசாங்கம் ஒரு தீர்வை கோரியதாகவும் அதற்கு ஒரு சாதகமான பதில் கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்க முடிவு செய்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த வியாழக்கிழமை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் உலகின் மிக சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு பட்டியலில் இலங்கை நூற்றி அறுபத்தி எட்டாவது இடத்தை பெற்றுள்ளது. குறித்த தரவரிசை பட்டியலானது நோமேட் பாஸ்போர்ட் இண்டெக்ஸால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகின் மிக சிறந்த சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு என்ற அந்தஸ்தை அயர்லாந்து தனியொரு நாடாக வென்றுள்ளது. இந்த பட்டியலில் சுவிட்சர்லாந்து இரண்டாவது இடத்தையும் கிரீஸ் மூன்றாவது இடத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளது. அத்துடன் இந்த பட்டியலில் அயர்லாந்து தனி நாடாக முதலிடத்தை பிடிப்பது இதுவே முதல் முறை என்பதுடன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அயர்லாந்து லக்சம்பர்க் மற்றும் ஸ்வீடனுடன் முதலிடத்தை பகிர்ந்து கொண்டது. விசா இல்லாத பயணம், வரி விதிப்பு, நாட்டின் உலகளாவிய பிம்பம், இரட்டை குடியுரிமைக்கான சாத்தியம் மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம் ஆகியவை உலகின் சிறந்த கடவுச்சீட்டுக்கான அளவுகோலாக கருதப்படுகிறது. அந்த வகையில் அயர்லாந்து நூற்றி ஒன்பது புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளது. மேலும் இந்த பட்டியலில் அமெரிக்கா நாற்பத்தி ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் மணிக்கு இருநூற்றி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் வாகனத்தை செலுத்திய இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். தோரோல்ட் பகுதியைச் சேர்ந்த இருபத்தொரு வயது இளைஞர் ஒருவர் மணிக்கு இருநூற்றி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் வாகனத்தை ஓட்டியதாக கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஒன்டாரியோ மாகாண காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் வாங் நகரில் உள்ள ஹைவே நானூற்றி இருபத்தி ஏழு வடபுற திசையில் லாங்ஸ்டாப் சாலையின் அருகே சனிக்கிழமை இடம்பெற்றதாக அதிகாரிகள் செய்தி வெளியிட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் அர்ஜுன் சியான் என்ற நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இவரின் ஓட்டுநர் உரிமம் தொன்னூறு நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டது. வாகனம் பதினான்கு நாட்களுக்கு பறிமுதல் செய்யப்பட்டது. அர்ஜுன் சியான் மே ஆறாம் தேதி நியூ மார்க்கெட் நீதிமன்றத்தில் முன்னிலையாக உள்ளார். காசாவில் குழந்தைகள், பெண்களை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் நேற்று நடத்தியுள்ள தாக்குதலில் மொத்தம் பதினைந்து பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கான் யூனிஸ் நகரில் இஸ்ரேல் பொழிந்த குண்டு மழையில் வீடுகள் சில தரைமட்டமாகியுள்ளன. இந்த தாக்குதலில் ஐந்து குழந்தைகள், ஐந்து பெண்கள் உட்பட பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் காரணமாக அனைத்து தபால் ஊழியர்களுக்கும் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தபால் ஊழியர்களின் விடுமுறைகள் அனைத்தும் நேற்று முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடையும் வரை தபால் ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து செய்ய உள்ளதாக அஞ்சல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பமாகியுள்ளதாலேயே விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை அரசாங்க அச்சக திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.